அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு வாரமாகவே சரியாகவே வீடியோ வந்து போட முடியல. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேசவே முடியல, எப்படி வீடியோ போட முடியும் அப்படிங்கிறது தான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சரியாயிட்டிருக்கு. இனிமேல் தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து போடுவோம், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாநதி நாளைக்கு ப்ரொமோ எந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது எப்படி வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஐடியாவும் கிடையாது அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். வீக்காவோட ப்ரொமோ வருமா இல்லை மற்றவங்களோட ப்ரொமோ வருமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. நிறைய குழப்பங்களோட வந்து மகாநதியை வந்து வெள்ளிக்கிழமை முடிச்சிருக்காங்க. ஃபங்க்ஷன் பண்ணணும், ஆஃபீஸ் பிரச்சனை சால்வ் பண்ணணும், கிருஷ்ணா வந்து வேலைக்கு போகணும், மகாநதியில் அவ காவேரி அம்மா வந்து அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற நிறைய ஆப்ஷன் அங்கங்கே அங்கங்கே பிச்சு பிச்சு போட்டிருக்காங்க. அது எது ஒன்று நடக்குது அப்படிங்கிறது தான். இந்த விஷயத்தில் ஒன்று ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறது தான். விக்காவோட அப்டேட்டு ஸ்பெஷலாக வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. கண்டிப்பாக சர்ப்ரைஸாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான் என்னை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக வந்து நிறைய டைம் வந்து நம்ம எதிர்பார்த்துருக்கோம், அது நடக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 2 3 ஒரு 4 5 வீக்காகவே வந்து நம்மளோட வீக்காவோட ஸ்பெஷல் அப்டேட் வரல அப்படிங்கிறது தான். இந்த வீக் வந்து வந்ததான்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்ன மக்களே சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், சரிங்களா?